எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நாங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்யூட்டாக பேசிக்கிட்டு இருக்கோம்.
நாங்க பாத்தீங்கன்னா
நாங்கள் நாங்கள் எங்கள் கடைக்கு வந்திருக்கோம்.
நாங்க கடைக்கு வந்திருக்கோம்.
நாங்கள் மொபைல் ஃபோன் வாங்க வந்திருக்கோம்.
நம்ம நம்ம முதல் ஃபோன் வாங்க வந்திருக்கோம்.
நீங்களாம் எங்கே இருக்கீங்க?
நீங்களா எங்க இருக்கீங்க?
நீங்களாம் எங்கே இருக்கீங்க? பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
நீங்களா எங்க இருக்கீங்க? பார்த்துட்டே இருக்கீங்க.
யாருமே பார்க்க வர மாட்டீங்களோ?
யாரை பார்த்து வந்து மாட்டீங்களோ?
நீங்கள் வாங்களே.
நீங்க வாங்களே.
எனக்கு யாருமே வர மாட்டேங்காங்களே.
நீங்க யாரே வர மாட்டாங்களே.
ஒரு ஆள் கூட லைவ் வர மாட்டேங்காங்க. எல்லாம் பிஸியாக இருக்காங்க.
ஏய், ஒரு ஆள் கூட வர ஒரு பிஸியா இருக்காங்க.
அப்படி என்னதான் பிஸியாக இருப்பாங்களோ எனக்கும் தெரியல.
அப்ப என்ன பிஸியா இருக்கு எனக்கு தெரியல.
சரி, நான் ஏபிசிடி சொல்லித்தர சொல்லி, ஏபிசிடி சொல்லித்தா.
ஏ பி C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z.
ஆ ம் ah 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 ம் ம் ah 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 ah. One இன்னொரு சொல்லி சொல்லி ஏபிசிடி கரெக்டாக சொல்கிறீங்க. ஏ பா ஏ. ஹாய்.
Hi.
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 எங்கே இருக்கீங்க? நீ கூப்பிடு அவங்கள. அங்கே போய் ஒருத்தவங்க வந்தாங்க, போயிட்டாங்க.
சரி, ஹாய்.
சரி, அப்போ ஒன் டூ த்ரீ சொல்லு. One two three four five six seven eight.
எனக்கு தெரியும். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen
nineteen twenty twenty one twenty two
twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine
thirty thirty
thirty one thirty two thirty three thirty four thirty five thirty six thirty seven thirty eight thirty nine
forty. ஏய், forty.
Forty.
Forty one
forty two forty three forty four forty five forty six forty seven forty eight forty nine fifty.
A fifty one.
Fifty one fifty two fifty three fifty four fifty five fifty six fifty seven fifty eight fifty nine
sixty sixty one
sixty two sixty three sixty four sixty five sixty six sixty seven sixty eight sixty nine
seventy seventy one seventy two seventy three
seventy seventy four seventy five seventy six seventy seven seventy eight seventy nine
eighty. ஏல, எயிட்டில.
ஏழை எயிட்டி கரெக்டாக சொன்ன பாரு. எயிட்டி தானே சொன்னாங்க. Eighty Ah eighty one
Eighty. Eighty one, eighty two, eighty three, eighty four, eighty five, eighty six, eighty seven, eighty eight, eighty nine, forty, ninety, ninety one.
நைன்ட்டியில் சரி, ரைம்ஸ் ஏதாவது சொல்லு. ரைம்ஸ் தெரியுமா? சொல்லி கொடுத்துருக்காங்களா?
அதுக்கு ஒரு சொல்லி கேட்க
ஏதாவது சொல்லிக் கொடுக்க மாட்டாங்களோ? எங்கள் பிள்ளை டயர்ட் ஆயிடுச்சு. இவ்வளோ வரைக்கும் நம்பர் சொல்லி எல்லாரும் டயர்டாகிட்டாங்க. பாரு, ஹாய் சொல்லு. ஹாய்.
ஹாய்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எத்தனை வாட்டி சொல்றது?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளு.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
எங்கேருந்து பார்க்குறீங்க?
எங்கேருந்து பார்க்குறீங்க?
எல்லாரும் ஒரு கமெண்ட் போட்டு விடுங்களேன்.
எல்லாரும் அப்புறம் போட்டு இருக்கீங்களே.
சேஃபை அடிங்க. ஏ ஏ எங்கள் கையை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? மதுரை மருதாணிலாம் வச்சுருக்கோம் நாங்கள். பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, நாங்கள் மருதாணி வச்சு அதுக்கு மேலே இதெல்லாம் எழுதி வச்சுருப்போம். என்னம்மா யார் வச்சு கொடுத்தா?
பாட்டி.
பாட்டி. சரி, ஏபிசிடி சொல்லுங்க. ஏபிசிடி சொல்ல முடியுமா?
A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z.
ஏ சரி, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க?
நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க?
நாங்கள் சென்னையில் இருக்கோம்.
நா- நாங்க சென்னையில இருக்கோம்.
நீங்களாம் எங்கள் ஊர் சென்னைக்கு வாங்களேன்.
நீங்க என்ன உங்க சென்னையில வாங்குறேன்?
நாங்கள் இப்போ ஷாப்பிங் வந்திருக்கோம்.
நம்ம இப்போ சாப்பிட வந்திருக்கோம்.
நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நீங்கெல்லாம் எப்படி பண்ணிருக்கீங்க? நீங்க
சும்மா மொபைல் வச்சிருக்கீங்களோ?
சும்மா ஒப்பில் வச்சிருக்கீங்க.
யார் நீங்கெல்லாம்?
நானு.
யாரு?
நானு.
யாரு?
நானு.
ஈ,
நானு. நான் கல்வி கால் பண்ணேன்.
யார் மாதிரி யார் மாதிரி யார் மாதிரி யார் ஒளிஞ்சிருக்காங்களோ? இங்கே பாரு, எஞ்சும் வருவோம். எவன் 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 எவன். சரி, டான்ஸ் ஆட தெரியுமா? ஆ, ஒரு டான்ஸ் ஸ்டெப்பு போடேன், சொல்லித்தரேன். ஒன் டூ த்ரீ ஃபோர் சொல்ல. ஆ, one two three four five six seven eight. ஆமாம், இங்கே ஏன் இங்கே பாருல, யாரெல்லாம் இருக்கா? எல்லாம் போயிட்டாங்க. பதினேழு பேர் பார்த்துட்டு இருந்தாங்க, எல்லாரும் போயிட்டாங்க. ஏன் ஏன் ஏன்? சரி, வேற வேற என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க ஸ்கூல்ல?
ஒண்ணுமே சொல்லிக் கொடுக்கல.
வேற ஒண்ணுமே சொல்லி கொடுக்கலையா? அப்ப எதுவுமே சொல்லி தர மாட்டாங்க.
சி டி இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கல.
ம். அதானா? இப்போ சொல்லு. ஹாய், எல்லாரும் எங்க இருக்கீங்க? எல்லாரும் எங்கேருந்து பார்க்குறீங்க? யாரும் ஏன் ஏன், ஏன்?
ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ? ஒளிஞ்சு ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ? ஏல அம்மா எங்க? அம்மா அங்க போயிட்டு பர்ச்சேஸ் பண்ண. யாய் ஹாய் ஹாய், என்ன பண்றீங்க?
ஹாய் ஹாய்.
எங்க இருக்கீங்க எல்லாரும்? பார்த்து ஏழை அப்படி கீழே படுக்காது, அம்மா தர அழுக்கா இருக்கும். ஸோ சரி இங்க பாரு. ஹலோ ஹலோ, ஏய் இங்க பாரு. யா ஆ ஒன்று ரெண்டு சொல்லுங்க. ஒன்று ரெண்டு மூணு
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
அஞ்சு. உங்களுக்கு தெரியுமா கேளு? உங்களுக்கு தெரியுமா? சொல்லித்தரவா கேளு.
உனக்கு தெரியுமா? உன் சொல்லி தருவத்துகளு.
ஆ ஒன்று ரெண்டு சொல்லு கரெக்டாக. இப்போ நூ ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஏழை டுவெல்லு தானே வரும்.
ஒன்று ரெண்டு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று.
அப்போ ஒன் டூ த்ரீ தான் கரெக்டாக இருக்கும். ஒன்று ரெண்டுக்கு. ஏய் இந்த மாதிரி குட்டீஸ்லாம் இருக்காங்க வீட்டில். ஒரே குஷி இங்கே வந்துட்டு ஒரே ஜாலியாக இருக்காங்க இங்கே வந்து. ஏன்னா எங்கே போகிற? ஏலப்பா ஐயோ குட்டி ஓடிட்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? போர் அடிக்கல? ம் நம்ம சேல்ஸ் ஃபீல்டு இங்கே இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே கை கட்டுறாங்க. ஐயோ ஓடிட்டா குட்டி. வேறு அம்மா எங்கே போனாங்க தெரியல. இந்த வந்தாச்சு வந்தாச்சு, குட்டி வந்துட்டாங்க. ஏறி ஏறி அம்மோ. உங்க பேர் என்ன? ரைசாவா? ஆ ரைசா. ரைசாக்கு வேற என்ன தெரியும்? இல்ல ரைசாவா பேரு. ஆனா ஒரு இடத்துல இருக்கவே மாட்டேங்கிறாங்க, ஓடிக்கிட்டே இருக்காங்க. இப்ப இங்க வந்திருக்காங்க பாருங்க. ஏ வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஏ ஏ ஏ ஏ ஏ. சரி வேற என்ன சொல்லி தரணும்? வேற ஏதாவது சொல்லித்தாயேன் மாமாக்கு. மாமாக்கு ஏதாவது சொல்லித்தாயேன்.
சொல்லு
ரைம்ஸ் சொல்லித்தா.
ரைம்ஸே இல்லை சொல்ல.
ஏதாவது சொல்லித்தாயேன் ரைம்ஸு.
ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லையா? ரைம்ஸே இல்லையா? ம் ம் போங்க. சரிங்க டான்ஸ் ஆட ஸ்டெப் போடுங்க. குச் குச் ஒரு டான்ஸ் ஆட சொன்னா குச் குச். Live live live. அங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஏன் எட்டி ஆக எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. ஏ ஏ ஏ ஏ எப்படி ஓடி வந்துட்டாங்க பாத்தீங்களா? ஓடிட்டாங்க ஓட்டாங்க ஓட்டாங்க. ஏ ஏழு ஏழு இங்க பாருங்க. அம்மோ ஒரு இடத்துல இருக்கவே மாட்டேங்கிறாங்க, ஓடிக்கிட்டே இருக்காங்க. அடடா சரி, இந்த இந்த வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு, குட்டி வந்தாச்சு குட்டி வந்தாச்சு. சரி, ஆக்ஷன் சீக்வன்ஸ். ஹலோ, இங்கே பாரு, ஏதாவது சொல்லி கொடுப்போமா? சரி, இது இது எத்தனை? இது எத்தனை? ரெண்டு. எங்க எனக்கு சொல்லித்தா, இங்க பாரு, எல்லாரும் ஒன்னே தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆஹா, ஒரு இடத்துல இருக்க மாட்டேக்காக. உங்க வீட்டுலலாம் அந்த மாதிரி குட்டி இருக்கா? நல்ல சேட்டைக்கார குட்டியா இருக்காங்களா? ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அம்மா, ஐயோ, hi hi, how are you?